jai bhim படத்தை எடுத்த gnanavel டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த vettaiyan படத்தை கடந்த அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. கண்டென்ட் படங்களை மட்டுமே எடுக்கிற டைரக்டர் gnanavel vettaiyan படத்தை ஒரு கண்டென்ட் படமாகவும் எடுக்காம சூப்பர் ஸ்டாரோட படமாகவும் எடுக்காம ரெண்டையும் சேர்த்து ஒரு மிக்சடு படமாக எடுத்திருந்தாரு. இதோட விளைவாக இந்த படத்துக்கும் மிக்சட் ரிவ்யூ தான் கிடைச்சிருந்தது. படம் ரிலீஸ் ஆன வீக்கெண்டில் மட்டும் படம் பாக்ஸ் ஆஃபீஸில் 240 கோடி கலெக்ட் பண்ணதை அப்டேட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இந்த படத்துலேருந்து எந்த ஒரு அப்டேட்டையுமே கொடுக்கல. சோசியல் மீடியாவில் உள்ள சினிமா ட்ராக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை ஒரு தோல்வி படமாக தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இப்போ ரீசெண்டாக gnanavel ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் vettaiyan படத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, சினிமா படங்களுக்கு கொடுக்குற நியாயமான விமர்சனங்கள் ரொம்பவே குறைஞ்சிட்டு vettaiyan படம் நல்லால அப்படிங்கிறத மொத நாள்லேயே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ படத்தை பார்க்க வர ஆடியன்ஸும் அதே மனநிலைமையில தான் படத்தை பார்க்க வராங்க. ஸோ படமும் அப்படி மாறிடுது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது vettaiyan படத்துக்கு கள்ளிப்பால் ஊற்றி கொன்னுட்டாங்க. படத்தில் நடிக்கிற ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னா குறை சொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் படத்தை பார்க்க வராங்க. படத்தை பார்த்து தப்பான விமர்சனங்களையும் முன் வைக்கிறாங்க. அதனால தான் vettaiyan படம் இப்படி ஆயிட்டு அப்படின்னு சொல்லி gnanavel அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. ரீசெண்டாக கங்குவா படத்துக்கும் இதே நிலைமை தான் நடந்தது. ஸோ gnanavelோட இந்த ஸ்டேட்மெண்ட் பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்க.